etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான தலைப்பு செய்திகளை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நேற்றைய தினத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஒரு சில விஷயங்களை வந்து முடிவெடுத்து அதன்படி ஒரு அறிக்கையும் விட்டுருக்காங்க. அது என்னன்னா, பாஜகவுடன் ஆன தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம், நாங்கள் இனிமேல் அந்த கூட்டணியிலேருந்து தொடர மாட்டோம், நாங்கள் தனியாக நின்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் வந்து சொல்லிக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் முன்னிலையில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, பாஜக எங்களுக்கு என்ன செய்தது என்பது நாடே அறியும், நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்கள் விலகுகிறோம். யாரையும் வீழ்த்த வேண்டும் என்பது எங்கள் குறிக்கோள் அல்ல, யாரை வாழ்த்த வேண்டும் என்பதே எங்கள் குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதைத் தொடர்ந்து விரைவில் ஓ பன்னீர்செல்வம் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போகிறதா வந்துட்டு சொல்லியிருக்காரு. மேலும் கூட்டணி சார்ந்த கேள்விகள் வந்து செய்தியாளர் மூலமாக ஓபிஎஸ் முன்னிலையிலான பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களிடம் வந்து எழுப்பப்பட்டுச்சு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போதைக்கு நாங்கள் எந்த கட்சியிலையும் கூட்டணி போகிறதா இல்லை, எதிர்காலத்தின் சூழ்நிலையை பொறுத்து இது மாறுபட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் நேற்றைய தினம் வந்து சந்திச்சிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள்ட்ட கேட்டப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது முழுக்க முழுக்க நாங்கள் நட்புறவாக சந்திச்சதான், எங்கள் இரு குடும்பத்துக்கு நடுவில் ஒரு நல்ல நட்புறவு இருக்குது, எங்களை அதனால தான் நாங்கள் சந்தித்தோம். அது மட்டும் இன்றி முதல்வரின் வந்து உடல்நலம் ப பற்றியும் விசாரித்ததாக வந்து சொல்கிறாங்க. இதை தாண்டி செய்தியாளர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுகவுடன் நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து எக்ஸ் தள பதிவில் வந்துட்டு ஒரு கருத்து ஒன்றை போட்டிருக்காரு. அது என்னன்னா, தனது உடல்நலம் குறித்து நேரில் சந்தித்து விசாரித்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவிற்கு நன்றி தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு சொல்லியிருக்காரு. நன்றி அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. நேற்றைய தினத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பு காரணமாக நிறைய பேச்சு பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கூட்டணி அமைக்கிறதா கூட ஒரு சில விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. ஆனால் இது குறித்து இருபது நிமிட உரையாடலை பற்றி ஓபிஎஸ் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேட்டப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தான், முழுக்க முழுக்க முதல்வரோட உடல் நலத்தை பற்றி மட்டும்தான் நாங்கள் விசாரித்தோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. வருங்காலத்தில் என்ன வேணால் நடக்கலாம், அரசியலில் வந்து நிரந்தரமான எதிரியும் இல்லை, நிரந்தரமான ஒரு நண்பரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழக தேர்தல் களத்தில் இப்போதைக்கு இருக்கிற நிலமையில ரொம்பவே பரபரப்பாக ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்கு.
இதைத் தொடர்ந்து தாவேகாவுடன் கூட்டணி வைக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க பத்திரிகையாளர்கள். அதுக்கு ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களும் இது வரைக்கும் அவங்கள்ட்ட பேசலை, அவங்களும் எங்ககிட்ட இந்த மாதிரி எதுவும் பேசலை, நான் பார்க்கலாம், என்ன வேணால் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. நேற்றைய தினத்துலேருந்து முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் பன்னீர்செல்வமும் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சந்தித்தது தான் பெரிய பேச்சு பொருளாக மாட்டிருக்கு. இது வந்து பெரிய அரசியல் நிகழ்வு, அரசியல் மாற்றங்களுக்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இது குறித்து அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவின் புகழேந்தி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது என்னன்னா, திமுகவுடன் கூட்டணி என்ற முடிவை எப்போதும் ஓ பன்னீர்செல்வம் எடுக்க மாட்டார். தாவேகாவுடன் பன்னீர்செல்வம் கூட்டணி அமைக்க நிறைய வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து இவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. மேலும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய அதே நாளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஓபிஎஸ் சந்திச்சிருப்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். கடந்த ஒரு மூன்று ஆண்டுகள் கழித்து ஓபிஎஸ் அவர்கள் ஒரு பேச்சு பொருளாக மாறியிருக்காருன்னா அது நேற்றைய தினம் நடந்த சம்பவத்தால் தான் சொல்லலாம். அடுத்தபடியாக ஓபிஎஸ் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்திப்பை பற்றி நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ஓபிஎஸ் பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டார், ஆனால் அவர் கொடுக்கவில்லை. நீண்ட காலமாக அவர் அரசியலில் இருக்கிறார். இரண்டு முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கூட இருந்திருக்கிறார். அவருக்கு தன்மானம் என்று ஒன்று இருக்கிறது. அதனால் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியே வந்திருப்பார் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அதை தொடர்ந்து ஒரு சில விஷயங்களையும் அவர் பேசியிருக்காரு. அது என்னன்னா, ஜெயலலிதா பாஜக ஆட்சியை கலைத்தது வரலாற்றில் அவர் எடுத்த சரியான முடிவு. அதன் பின் கருணாநிதி பாஜகவின் கூட்டணி வைத்து ஆட்சியை நிலைபெறச் செய்தது அவர் செய்த வரலாற்று பிழை என சீமான் அவர்கள் வந்து ப பத்திரிகையாளர் முன்னாடி இந்த மாதிரி விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. அடுத்தபடியாக மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் மோடி மேலேயும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேலேயும் ஒரு பெரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. அது என்ன மாதிரி விமர்சனம்னா, இந்திய பொருளாதாரம் இறந்து கிடப்பது பிரதமர் மோடி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தவிர அனைவருக்கும் தெரிந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் பேட்டியை சுட்டிக்காட்டி ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்படியாப்பட்ட விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாஜக சைட்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டே அவங்களும் ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராகுல் காந்தி வெளிநாட்டிற்கு ஆதரவான பிரச்சாரத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக பாஜக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ட்ரம்பின் கருத்தை எதிரொலிப்பதாக இந்திய மக்களை அவமதிக்கும் வகையில் உள்ளதாகவும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க பிஜேபி சைட்லேருந்து இந்த விஷயத்துக்காக. அடுத்தபடியாக சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கு சிலிண்டர் விலை ரூபாய் முப்பத்தி நாலு ஐம்பது காசு குறைந்து ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதுக்கு விற்பனை ஆகின்றது. அதாவது கமர்ஷியல் சிலிண்டர்ஸ் இருக்கும் இல்லையா, அது முப்பத்தி நாலு ரூபா ஐம்பது காசு குறைஞ்சு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. அதே மாதிரி வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற சிலிண்டர்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து எட்நூற்றி அறுபத்தெட்டு ரூபா ஐம்பது காசுக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே அதே ரேஞ்சில் வந்து விற்பனைக்கு வரும், விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாகிருக்கு. அடுத்தபடியாக பெட்ரோல் டீசல் வெ விலை நிலவரம் வந்து எப்படி இருக்குன்னா, சென்னையில் பெட்ரோல் வந்து நூறுரூவா எண்பது காசுக்கு விற்கிது. அதே மாதிரி டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தொம்போது காசுக்கு வந்து விற்பனை ஆகிறதா இருக்குது. அடுத்தபடியாக திருவள்ளூர் மாவட்டம் கனகம்மா சத்திரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் பதினேழு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சி பண்ணதாக ஒரு வடமாநில இளைஞர், அவரோட பேர் ஏர்மொல் அலி அப்படிங்கிற அவரை வந்து கைது செஞ்சுருக்காங்க இப்போ காவல்துறை. இவர் வந்து அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர். அங்கே வந்து கட்டிட பணிகள்லாம் மேற்கொள்கிற ஒரு ஆளாக வந்து அங்கே பணிபுரிஞ்சிட்ருக்காரு திருவள்ளூர் மாவட்டத்தில். இவரை கைது செஞ்ச நிலமையில இவரை வந்து பார்த்திங்கன்னா கடுமையான பாதுகாப்பில் வச்சு இவரை விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக நேற்றைய தினம் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானும் பாடகர் கேஜே யேசுதாஸ் அவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. இது சந்தித்ததில் ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க பேசியிருக்காங்க. அதை வந்து வே சமூக வலைதளத்துலையும் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. அது என்னென்னா, இசை மீதான ஆர்வத்தை கண்டு மெய் சிலிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட எக்ஸ் பக்க பேஜில் வந்து போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து போட்டிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா A R Rahman and K J Yesudas ஃபேன்ஸ்க்கு மத்தியில் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா போயிட்டுருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேன்ஸும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் சந்திப்பை வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தபடியாக மும்பையில் வந்து ஒரு கொடூரமான சம்பவம் ஒன்று அரங்கேறி இருக்குது. அது என்னென்னா, மும்பையில் ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்கூலில் ஒரு ஒம்பது வயசு பையனோட கையெழுத்து நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காக மெழுகுவர்த்தியால் அந்த பையனோட கையில் சூடு வச்சுருக்காங்க. அந்த பையன் அழுதுகிட்டே போய் தன்னோட பெற்றோர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இது மாதிரி என்னை வந்து கையில் சூ மெழுகுவர்த்தியால் சூடு வச்சிட்டாங்க, அது இல்லாமல் கொடூரமாக தாக்கவும் செஞ்சுருக்காங்க. அதையும் அந்த பையன் வந்து அவங்க அப்பா அம்மாட்ட மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கான். இதனால அந்த பையனோட அப்பா அம்மா வந்து போலீஸார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது போலீஸார் வந்து இந்த டீச்சர் மேலே இப்போ வழக்கு பதிவு செஞ்சு, நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, எப்படி ஒரு பையனை வந்துட்டு இப்போ ஒரு சின்ன பையனை வந்து கையெழுத்து நல்லான்னு சொல்லிட்டு சூடு வைக்கலாம், அதுக்கு என்ன உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக பிஎஸ்என்எல் அண்ட் எம்டிஎன்எல் அப்படி ரெண்டு நிறுவனம் இருக்கு இல்லையா, இதை பற்றி மத்திய அரசு வந்து ஒரு அறிவிப்பை ஒன்று அறிவிச்சிருக்கு. அது என்னென்னா, பிஎஸ்என்எல் மற்றும் எம்டிஎன்எல் நிறுவனங்கள் மூட மத்திய அரசு எந்த முடிவும் செய்யவில்லை. அதே நேரத்தில் எம்டிஎன் ஊழியர்களை பிற துறைகளில் பணி நியமனம் செய்ய அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு இந்த ரெண்டு நிறுவனங்கள் சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கு. அடுத்தபடியாக இலங்கை சார்ந்து ஒரு செய்தி வெளியாகிருக்கு. அது என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான உலகில் மிக அழகிய தீவுகளின் பட்டியலில் இலங்கை முதலிடம். உலகளாவிய பயண வலைதளமான பிக் செவன் டிராவல் வெளியிட்ட பட்டியலில் இலங்கைக்கு முதலிடம் வந்து கொடுத்துருக்காங்க. நாளிதழ்களில் தினம்தோறும் வரக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள இ தமிழ் நியூஸை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.